அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, நாம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அனுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். இன்றைய தினத்தில் நாம் அனுமனை நூற்றி எட்டு போற்றி சொல்லி வணங்கி வந்தோம் அப்படின்னா அனுமன் நமக்கு சிரஞ்சீவியாக வாழ்கிற பாக்கியத்தை நமக்கு அருளாக கொடுப்பாங்க. அனுமனுக்கு நாம் வணங்குறதுக்குன்னு முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து சிவப்பு நிற பூக்களோ இல்லைன்னா சிவப்பு நிற உடை. ரெண்டாவது விஷயம், நாம் அனுமன் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நாம் வெத்தலை மாலை கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா முறுக்கு மாலை. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று அனுமனுக்கு நீங்கள் சாத்திட்டு மனசார இந்த நூற்றி எட்டு போற்றியை வணங்கி வந்தாலோ, இல்லை என்றால் நீங்கள் இந்த நூற்றி எட்டு போற்றி சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் காதார கேட்டாலே உங்களுக்கு அனுமன் வந்து அவங்களோட சிரஞ்சீவியாக வாழ்கிற பாக்கியத்தை உங்களுக்கு கண்டிப்பாக அருளாக கொடுப்பாங்க. வாங்க இப்போது நம்ம அனுமனுக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி வணங்கி வழிபடலாம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். ஓம் அனுமனே போற்றி, ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி, ஓம் அறங்காவலனே போற்றி, ஓம் அவதார புருஷனே போற்றி, ஓம் அறிஞனே போற்றி, ஓம் அடக்க வடிவே போற்றி, ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி, ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி, ஓம் அர்ஜுன கொடியில் நின்றவனே போற்றி, ஓம் அம்மாவாசையில் பிறந்தாய் போற்றி, ஓம் ஆனந்த வடிவே போற்றி, ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இகபர சுகமளிப்பவனே போற்றி, ஓம் இசை ஞானியே போற்றி, ஓம் இறை வடிவே போற்றி, ஓம் ஒப்பிலானே போற்றி, ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் களங்கமில்லாதவனே போற்றி. ஓம் கர்மயோகியே போற்றி. ஓம் கட்டம் அறுப்பவனே போற்றி. ஓம் கம்பத் அருள்பவனே போற்றி. ஓம் கடல் தாவியவனே போற்றி. ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி. ஓம் கீதா பாஷ்யனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கோப்பியகரனே போற்றி. ஓம் குறுகி நீண்டவனே போற்றி. ஓம் குழப்பம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் கௌண்டன்ய கோத்திரனே போற்றி. ஓம் சிரஞ்சீவி ஆண்டவனே போற்றி. ஓம் சலியாத மனம் படைத்தவனே போற்றி. ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சிரஞ்சீவி கொணர்ந்தவனே போற்றி. ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி. ஓம் சீதாராம சேவகனே போற்றி. ஓம் சூராதிசூரனே போற்றி. ஓம் சுக்ரீவ காவலனே போற்றி. ஓம் சொல்லில் செல்வனே போற்றி. ஓம் சூரியனின் சீடனே போற்றி. ஓம் சோர்வில்லாதவனே போற்றி. ஓம் சோகநாசகனே போற்றி. ஓம் தவயோகியே போற்றி. ஓம் தத்துவ ஞானியே போற்றி. ஓம் தயிரன்ன பிரியனே போற்றி. ஓம் துளசியில் மகிழ்வோனே போற்றி. ஓம் தீதளிப்பவனே போற்றி. ஓம் தீயும் சூடானே போற்றி. ஓம் நரஹரியானவனே போற்றி. ஓம் நாரத கர்வ பங்கனே போற்றி. ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி. ஓம் நொடித்தோர் வாழ்வே போற்றி.
ஓம் பண்டிதனே போற்றி. ஓம் பஞ்சமுகமே போற்றி. ஓம் பக்தி வடிவனே போற்றி. ஓம் பக்தரட்சகனே போற்றி. ஓம் பரதனை காத்தவனே போற்றி. ஓம் பக்தராமதசாவரனே போற்றி. ஓம் பருதியை பிடித்தவனே போற்றி. ஓம் பயம் அறியாதவனே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே போற்றி. ஓம் பவளமல்லி பிரியனே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பீமசோதரனே போற்றி. ஓம் புலனை வென்றவனே போற்றி. ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பொட்டிட மகிழ்பவனே போற்றி. ஓம் மதிமந்திரியே போற்றி. ஓம் மனோவேகனே போற்றி. ஓம் மாவீரனே போற்றி. ஓம் மாருதியே போற்றி. ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி. ஓம் மணம் கூட்டுவிப்பவனே போற்றி. ஓம் மூல நட்சத்திரனே போற்றி. ஓம் மூப்பில்லாதவனே போற்றி. ஓம் ராமதாசனே போற்றி. ஓம் ராமநாம பிரியனே போற்றி. ஓம் ராமதூதனே போற்றி. ஓம் ராமசோதரனே போற்றி. ஓம் ராம பக்தரை காப்பவனே போற்றி. ஓம் ராமன் உயிர் காத்தவனே போற்றி. ஓம் ராமனை அணைந்தவனே போற்றி. ஓம் ராமஜெயம் அறிவித்தவனே போற்றி. ஓம் ராமாயண நாயகனே போற்றி. ஓம் ராமாயண பிரியனே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே போற்றி. ஓம் ருத்ர வடிவனே போற்றி. ஓம் லக்ஷிய புருஷனே போற்றி. ஓம் லக்ஷ்மணனை காத்தவனே போற்றி.
ஓம் லங்கா தகனனே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே போற்றி. ஓம் வஜ்ரதேகனே போற்றி. ஓம் வாயுகுமாரனே போற்றி. ஓம் வடமாலை பிரியனே போற்றி. ஓம் விஷ்ணு ஸ்வரூபமே போற்றி. ஓம் விளையாடும் வானரனே போற்றி. ஓம் வியாசராஜருக்கு அருளியவனே போற்றி. ஓம் வித்தை அருள்பவனே போற்றி. ஓம் வைராகிய மூர்த்தியே போற்றி. ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி. ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி. ஓம் வெற்றி மாலை ஏற்பவனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி. இந்த அனுமனோட நூற்றி எட்டு மந்திரம் சொல்லி நாம் வணங்கி வந்தோன்னா அனுமனோட சிரஞ்சீவியாக வாழ்கிற வாழ்க்கையோட அருளும் கிடைக்கும். நாம் துன்பம் இல்லாமல் நம்மளோட துயர் எல்லாமே நீங்கி நம்மளோட குறைகள் எல்லாம் வாழ்க்கையில் நீங்கி நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அனுமனோட இந்த நூற்றி எட்டு போற்றி மந்திரம் நமக்கு அருள் புரியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் அனுமனோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவலை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் அனுமனே நமகா.